மற்றொரு அண்மை செய்தி, சட்டப்பேரவையில் 110 விதிகளின் கீழ் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு 9 அறிவிப்புகளை முதலமைச்சர் அறிவித்த விவகாரத்தில் தற்பொழுது அரசு ஊழியர்கள் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் 110 விதிகளின் கீழ் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு 9 அறிவிப்புகளை முதலமைச்சர் அறிவித்த விவகாரத்தில் தற்பொழுது அரசு ஊழியர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இதனை தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டப்பேரவையில் 110 விதிகளின் கீழ் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு முதலமைச்சர் 9 அறிவிப்புகளை அறிவித்த நிலையில் முதல்வரின் அறிவிப்புக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதாக கூறி அரசு ஊழியர்கள் சார்பில் கண்டன குரல் எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், இந்த விவகாரம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக திமுக கூறியது மிகவும் இரண்டு விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். அதில் ஒன்று, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி. அதாவது வழக்கமாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தால் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக தான் அந்த தேர்தலை அடுத்த தேர்தல்களை சந்திக்க முடியும், மக்களிடம் ஓட்டு கேட்க முடியும் அல்லது அரசு ஊழியர்களிடம் வாக்கு கேட்க முடியும், இதெல்லாம் நடைபெறும். ஆனால் திமுகவுடைய தேர்தல் 2021ஆம் ஆண்டுடைய தேர்தல் வாக்குறுதி என்று கொடுக்கப்பட்டது அரசு ஊழியர்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும், நிச்சயம் அமுல்படுத்தப்படும் என திமுக கூறி ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலம் கடந்து விட்டது. ஆனால் அதற்கான நடைமுறைகள் எதையும் செய்யவில்லை என்பது அரசு ஊழியர்களுடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருந்து வந்த நிலையில் தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து இது தொடர்பாக போராட்டங்கள், அதாவது கருப்பு பட்டை அணிந்து கருப்பு பேட்ஜ் அணிந்து அலுவலகங்களுக்கு செல்வது, அதே போல எழிலகம் வளாகத்திற்குள்ளாக போராட்டம், அதே போல ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்கள் போராட்டம் என தொடர்ச்சியாக போராட்ட களத்திற்கு கிட்டத்தட்ட கடந்த 8 மாதமாக அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த 2024ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு தொடக்க காலகட்டங்களில் ககன், அதாவது மூத்த IAS அதிகாரி ககன் சிங் பேடி தலைமையில் மூவர் அடங்கிய ஒரு குழு ஒன்றை தமிழக அரசு அமைத்தது. அந்த மூவர் குழு இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து அதற்கான விவரங்கள் குறித்து ஆய்வு செய்யும், அதே ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் குறித்தெல்லாம் ஆய்வு செய்யும் என்று தமிழக அரசு ஒரு குழு அமைத்தது. அந்த குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் போராட்ட காலத்திற்கு மீண்டும் வந்திருந்தார்கள். இதையெல்லாம் ஒருபுறம் நடைபெற இன்று தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் இந்த குழுவுடைய அறிக்கை என்பது முன்னதாக கூறும் பொழுது 9 மாதம் வரை அவருக்கு அவகாசம் இருக்கிறது. அதில் அந்த குழுவுடைய பாதி அறிக்கையை மட்டும், அரை அறிக்கையை மட்டும் சமர்ப்பிப்பார்கள். முழு அறிக்கையை அவர்கள் முழு சுதந்திரத்துடன் விடுகிறேன் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இதற்கு கடுமையான கண்டனங்கள் எல்லாம் அரசு ஊழியர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இன்று காலை மீண்டும் அந்த குழுவுடைய 9 மாத இடைக்கால அறிக்கையை 5 மாத காலமாக மாற்றி செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக அந்த இடைக்கால அறிக்கை வந்துவிடும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதே போல இன்று காலை அரசு ஊழியர்களுக்கான அந்த 9 திட்டங்களை அறிவித்து அரசு ஊழியர்களுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். இதற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த செய்தி குறிப்பில் கூறுவது, அதாவது சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் 110 விதிக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு என்று 9 அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். பெரும்பாலும் கடன் சார்ந்த விடயங்களாகவே இருக்கிறது. அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த அனைத்து அறிவிப்புகளுமே கடன் சார்ந்து, முன்பணம் சார்ந்து, இதெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு வழங்கும். அதன் பிறகாக அந்த வாங்கிய அரசு ஊழியர்கள் மீண்டும் அரசிற்கு அதை கட்டிவிடுவார்கள். இப்படி கடன் சார்ந்த அறிவிப்புகளாக மட்டுமே இருக்கிறது என்று அந்த சங்கம் என்பது கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியத்தை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டது. இந்த ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகாக மூன்றாவது முறையாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் அரசுக்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் குறித்து எதையும் தெரிவிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் அறிவிப்புகளுக்கு மட்டும் ஆண்டொன்றுக்கு இவ்வளவு செலவாகிறது என குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கான மிக முக்கியமான காரணம் என்பது இன்று காலை வெளியிட்ட ஒவ்வொரு அறிவிப்புக்கும் மிக முக்கியமாக இவ்வளவு இத்தனாயிரம் கோடி ரூபாய் அரசிற்கு கூடுதல் இழப்பு, கூடுதல் செலவு ஏற்படும் என்று குறிப்பிட்டு கூறி கூறி ஒவ்வொரு திட்டத்தையும் அறிவித்திருந்தார். அதனை அரசு ஊழியர் சங்கம் குறிப்பிட்டு கூறுகிறார்கள். மேலும் அரசு ஊழியர்களுக்கு அந்த வழங்கப்படக்கூடிய அறிவிப்புகளில் ஆண்டொன்றுக்கு இவ்வளவு செலவாகிறது என்று குறிப்பிட்டு கூறிய தவறு என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் ஓய்வூதியம் பெறும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களின் ஓய்வூதியத்தை 2000-லிருந்து 6750 ரூபாயாக உயர்த்தி வழங்க கேட்டு தள்ளாத வயதில் அவர்கள் போராடினால் கஞ்சிக்கே வழியில்லாமல் நடுத்தருவில் நிற்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை அவர்கள் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது சத்துணவு ஊழியர்கள் மிகவும் சிரமத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உயர்த்த வேண்டிய அந்த ஓய்வூதியத்தை உயர்த்தவில்லை. ஆனால் மாறாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் அந்த ஓய்வூதிய பணத்தை உயர்த்திருக்கிறது அரசு என்று கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.